அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய பேர் நமக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணாங்க. அதாவது இந்த ஹைகோர்ட் ஆஃப் மெட்ராஸில் நடந்த ஒரு கிளிப்பு வந்து நமக்கு ஷேர் பண்ணாங்க. அதை பற்றி கொஞ்சம் வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணாங்க. இன்னைக்கு கேஸ் நடக்குதா, இன்னைக்கு கேஸ் நடக்குதா அப்படின்னு கேட்டே இருந்தாங்க எல்லாருமே. இன்னைக்கு நடந்த கேஸு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னைக்கு நடந்த கேஸ் கிடையாது, நேற்று நடந்த ஒரு கேஸு வழக்கினுடைய அதுதான், அது ஹியரிங் தான். அது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் field surveyor, draughtsman, assistant cum draughtsman இந்த மூணு பதவிகளுக்கும் உள்ள அந்த சிலபஸ் என்ன சிலபஸ் இருக்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா, ஒரு கன்ஃபியூஷன். அதில் வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் தீர்ப்பு வந்துச்சு, அனைவருக்குமே தெரியும். அதாவது இந்த எக்ஸாமுக்கு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து அறிவிப்பு வெளியாகும் போது டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ மூணு பேருமே இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் பிஇ டிப்ளமோவுக்கு ஒரே சிலபஸ்ஸு டிப்ளமோ லெவலில் இருக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு மட்டும் ஐடிஐ லெவலில் உள்ள சிலபஸ்ஸு, சர்வேருக்கு ஐடிஐ சர்வே சிலபஸ்ஸு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா இது வந்து வழக்கு போட்டிருக்காங்க. வழக்கு போட்டதில் வந்து கோர்ட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, அப்படி இருக்கக்கூடாது, எல்லாத்துக்கும் ஒரே சிலபஸ் வைங்க, எதுக்கு ஒரே எக்ஸாமில் ரெண்டு சிலபஸ்ஸு அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா இந்த வழக்கானது திரும்ப அப்பீல் போய் அதனுடைய தான் வந்து இப்போ ஹியரிங் போய்கிட்டு இருக்கு. அது நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அது நம்ம 2/1 அன்னைக்கு இந்த வழக்கு வந்து ஹியரிங் வருது நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அந்த ஹியரிங் நடந்து நேற்று அந்த வழக்கினுடைய விவாதங்கள் நடந்த போது, இப்போ நமக்கு அந்த வழக்கினுடைய விவாதங்கள் பார்க்கறதுக்கு முன்னால் வரக்கூடிய எக்ஸாம் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸாம் வந்து வரப்போகுது. ஸோ அதுக்குள்ளே சிலபஸை வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க ஃபைனலைஸ் பண்ணணும் இல்லையா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் வந்து இந்த மாதம் வந்து எக்ஸாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும், நடக்க போகுது. ஸோ அந்த எக்ஸாமுக்கு வர்றதுக்கு முன்னால் சிலபஸினுடைய இது ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படின்னு தெரியலை. ஏன்னா இன்னும் வந்து ஹால் டிக்கெட்டே இன்னும் வராமல் இருக்குது அந்த எக்ஸாமுக்கு. ஸோ அந்த எக்ஸாமுக்கு இன்னும் ஹால் டிக்கெட்டே வராமல் கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த வழக்கினுடைய சிலபஸ்க்கான ஹியரிங் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த ஹியரிங்கில் இந்த வழக்கினுடைய தன்மையை விசாரித்த அறிந்த திரு honourable mister justice R Sureshkumar sir தான் அந்த வீடியோவில் அவங்களும் mister justice C Saravanan sir ரெண்டு பேருமே வந்து பேசியிருப்பாங்க. அந்த வீடியோ கிளிப்பை வந்து நம்ம முழுமையாக பார்த்தோம் அப்படின்னா அந்த இன்னும் முழுமை அடையலை, அந்த வழக்கு இன்னும் முடியலை, அது இன்னும் ஹியரிங் தான் போட்டிருக்காங்க. அது என்னைக்கு நெக்ஸ்ட் ஹியரிங் அப்படின்னு போடலை. ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, ஐடிஐ லெவல், டிப்ளமோ லெவல் அப்படின்னு B3. ஆனால் அவங்க பேசுனது டிப்ளமோ ஐடிஐ பேசுனாங்க. ஐடிஐ டிப்ளமோ லெவலில் நீ ஒரு எக்ஸாம் வைக்கும்போது ஐடிஐ தகுதிக்கு ஐடிஐ குவாலிஃபிகேஷனை வைங்க, டிப்ளமோ இதுக்கு டிப்ளமோ குவாலிஃபிகேஷனை வைங்க. நீ எப்படி வந்து டிப்ளமோ ஐடிஐ ரெண்டு இருக்கும்போது நீ ஐடிஐ குவாலிஃபிகேஷன் எப்படி நீ ஃபிக்ஸ் பண்ணுவ? அப்படி ஃபிக்ஸ் பண்ணால் வந்து அதிகமாக வந்து யார் கிளியர் பண்ண வாய்ப்பு இருக்குது, பாசிபிள் இருக்குது. ஸோ ஒரு வேலை வாய்ப்புக்கான கல்வி தகுதியை நீ ஃபிக்ஸ் பண்ணுறேன்னா ஐடிஐ அப்படின்னா ஐடிஐ தகுதியை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், டிப்ளமோவுக்கு டிப்ளமோ குவாலிஃபிகேஷனை வைங்க, எதுக்கு நீங்கள் வந்து கம்பைன் வைக்கிறீங்க அப்படின்னு வந்து ஒரு கேள்வி வருது. அதுக்கு வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, ஆப்போசிட்டில் பேசுனவங்க அப்போ வந்து பிஏ எக்ஸாம், பிஏ எம்ஏ அப்படின்னு இருந்தால் பிஏவுக்கு ஒரு எக்ஸாமு எம்ஏக்கு எக்ஸாமாக வைப்பாங்க அப்படின்னு கேட்கும்போது, பிஏவுக்கு ஒரு வேலை வாய்ப்புக்கான தேவையான கல்வி தகுதி நீ பிஏ வச்சீங்கன்னா பிஏ சிலபஸை கொடு, பிஏ அவங்க எக்ஸாம் எழுதட்டும், அதுக்கு அதில் ஃபஸ்ட்டு யார் மார்க் வாங்குறாங்களோ அவங்களையும், அதுவே நீங்கள் எம்ஏவாக இருந்தால் எம்ஏக்கு உள்ள குவாலிஃபிகேஷனை வைங்க, அவங்க எக்ஸாம் எழுதட்டும், அதில் ஃபஸ்ட்டு யார் மார்க் வாங்குறாங்களோ அவங்களையும் ரெண்டையும் நீங்கள் கம்பைன் பண்ணி போஸ்டிங் போடுங்க அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்க வாதங்கள். அவங்க நீதிபதி வந்து சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஒரு தெளிவான கருத்து, டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ இந்த மூணு இருக்கு இல்லைங்களா? அதில் பேசப்பட்டது டிப்ளமோ ஐடிஐ தான், பிஇ பேசப்படல. பிஇ பேசப்படாமல் போனது வந்து காரணம் அப்படின்னா, டிப்ளமோவும் பிஇயும் ஒரே தான் வருது, ஐடிஐ தனியாக வருது. அப்போ இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஃபீல்டு சர்வேயரு, டிராஃப்ட்ஸ்மேனு, அப்புறம் வந்து சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் இந்த எக்ஸாம்களுக்கு டிப்ளமோ, பிஇ, ஐடிஐ மூணு பேரும் எக்ஸாம் எழுதினாலும் ஐடிஐ குவாலிஃபிகேஷனை வந்து எல்லாருமே எழுதும்போது அதில் அதிகமாக வந்து யார் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஐடிஐ டிப்ளமோ ஒன்றா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. ஐடி டிப்ளமோ ஒன்றா? இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது ஐடிஐ குவாலிஃபிகேஷனுக்கு டிப்ளமோவுக்கு எதுக்காக எழுத அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஸோ அப்புறம் என்ன பண்ணிட்டார் அவர் வந்து எப்படி நீ வந்து இந்த டிப்ளமோ, ஐடிஐ, பிஇன்னு 3 இருக்கும்போது ஐடி குவாலிஃபிகேஷன் எப்படி நீங்கள் எல்லாத்துக்கும் காமனாக யூஸ் பண்ணீங்க? அதுக்கு என்ன ரூல் இருக்குது, என்ன ஆஃபீஸ் ரூல் இருக்குது, அந்த ஆஃபீஸ் ரூலை நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு டிஎன்பிஎஸ்சிக்கு அவர் இன்ஃபார்ம் பண்ணுறாரு. ஸோ அதனால வந்து வழக்கு என்ன பண்ணாங்கன்னா ஒத்தி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து பொதுவாக இந்த SYLLABUS மேட்டர் இருக்கட்டும், நம்ம SYLLABUS மேட்டர் இன்னும் முடியல, போய்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான கல்வி தகுதி வந்து 10th வச்சுங்களேன், குரூப் 4க்கு 10th இருக்குது. அப்போ 10த்துனா 10த்தோடைய SYLLABUS தான் கேட்பாங்க, 10th லெவலில் தான் கேட்பாங்க. ஆனால் அந்த எக்ஸாமை வந்து பிஇ முடித்தவங்க, ஏதாவது எனி யூஜி முடித்தவங்க, எனி பிஜி முடித்தவங்க எல்லாருமே அந்த எக்ஸாம் எழுதுவாங்க இல்லையா? அப்போ எந்த பிஜியாக இருந்தாலும் எந்த யூஜியாக இருந்தாலும் அவங்க 10வது முடிச்சுட்டு தான் போயிருப்பாங்க. இப்போ உன் 10வது முடிச்சுட்டு ஒரு யூஜி பிஜி முடித்தவங்க அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கும் டைரெக்டாக ஒரு 10வது முடித்த ஒரு பையனோ இல்லை யாரோ ஒருத்தங்க எக்ஸாம் எழுதுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லைங்களா? அதாவது குரூப் 4க்கு கல்வி தகுதி 10 தான். இப்போ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து 10வதையும் படிச்சிருக்காரு, அதுக்கு மேலே அவர் படிக்கவே இல்லை, அவரும் இந்த குரூப் 4க்கு எலிஜிபிள் தான். 10வது முடிச்சுட்டு ஒரு யூஜி பிஜி இன்ஜினியரிங் முடித்தவங்களும் குரூப் 4 எலிஜிபிள் தான். இப்போ 10வது தானே கல்வி தகுதி. அப்போ வெறும் 10வது மட்டும் படித்தவர் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கும் 10வதுக்கு மேலே +2 யூஜி பிஜி ஏதாவது ஒரு பிஇ முடிச்சவங்க எழுதுறதுக்கும் அதிகமாக யார் போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு இங்கே ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. அப்போ யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 10வது முடிச்சவர் உள்ளே போக முடியாது, அதோட அதிகம் முடிச்சவங்க தான் உள்ளே என்ட்ராக முடியும். அதிகமான வாய்ப்பு அவங்களுக்கு தான் இருக்குது. அப்போ தேவையான கல்வி தகுதி 10வது தானே, நீயும் 10வது நானும் 10வது தானே, அப்புறம் என்ன நான் ஓ SYLLABUS தானே எக்ஸாம் எழுதுறேன் அப்படின்னு சொன்னாலும் அதிகமான பேர் போக வெறும் 10வது முடிச்சவரும் 10வதோட யூஜி பிஜி முடிச்சவங்களும் ஒன்றா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு அர்த்தம். பேசிக் குவாலிஃபிகேஷன் ஒன்றா இருந்தாலும் அதோட ஹையர் குவாலிஃபிகேஷன் மாறுது இல்லையா? அப்போ மாறும்போது இந்த மாதிரி ஒரு முரண்பாடு ஏற்படுது. அதனால நீ வந்து ஒரு டிப்ளமோ வேலைவாய்ப்புக்கு டிப்ளமோ கல்வி தகுதினா டிப்ளமோ ஒரு வேலை வாய்ப்புக்கு தேவையான தகுதி டிப்ளமோனா அவங்கள மட்டும் போடு, ஐடிஐ தகுதினா ஐடிஐ மட்டும் கொடு, எதுக்கு நீ வந்து ரெண்டையும் கம்பைன் பண்ணி எக்ஸாம் வைக்கிற? அப்போ அப்படின்னு தான் இது நான் சொல்லலை, அதனுடைய தாக்கம் அந்த மாதிரி இருக்குது, அந்த டாக் வந்து அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னு சொல்கிறேன். ஸோ எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக என்ன சொல்லுவாங்க, இது இப்படி அப்படி அந்த மாதிரி டாக் நம்ம வந்து பேசுறதை விட நம்ம ஒரு பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஃபீல்டு சர்வேயருக்கு, டிராஃப்ட்ஸ்மேனுக்கு, அப்புறம் வந்து ரயில்வே கமர்ஷியல் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு 3 போஸ்ட் இருக்கு இல்லைங்களா? இந்த 3 போஸ்ட்டுக்கு தேவையான கல்வி தகுதி என்ன?
வெறும் ஐடிஐ தான். இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம இப்போ வெறும் ஐடிஐ முடிச்சு இந்த எக்ஸாமை எழுதக்கூடியவங்களும், டிப்ளமோ முடிச்சுட்டு இந்த எக்ஸாம் எழுதுறவங்களும், பிஇ முடிச்சு இந்த எக்ஸாம் எழுதுறவங்களும் யாருக்கு அதிகமான பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னு அவர் கோர்ட்டில் கேட்குறாங்க. அப்போ எப்படி நீங்கள் வந்து ஐடிஐ குவாலிஃபிகேஷனை நீ வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஐடிஐ முடித்தவங்களுக்கு ஐடிஐ குவாலிஃபிகேஷன் கொடுத்தா பரவாயில்ல, டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு ஐடிஐ குவாலிஃபிகேஷன் ஏன் கொண்டு வந்தீங்க அப்படின்னு தான் ஜட்ஜி கேட்குறாரு. டிப்ளமோ ஐடிஐயும் ஒன்றா அப்படின்னு அவர் கேட்குறாரு. வெறும் +2 முடித்தவங்களும் ஒரு பிஜி யூஜி முடித்தவங்களும் ஒன்றா அப்படின்னு கேட்குறாரு. +2 முடிச்சு தான் பிஜி யூஜியும் படிக்கணும், அதுக்காக வெறும் +2 முடிச்சவங்களும் +2 பிஜி முடிச்சவங்களும் ஒன்றா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போ டிப்ளமோ ஐடியும் ஒன்றா இல்லாத சூழ்நிலையில் எப்படி நீ வந்து ஐடிஐ குவாலிஃபிகேஷனை நீ டிப்ளமோவுக்கு வைப்ப? அப்படி வந்து ஐடிஐ குவாலிஃபிகேஷனை டிப்ளமோவுக்கு வச்சீங்க அப்படின்னா அதிகமாக யார் உள்ளே போக வாய்ப்பு இருக்குது? அதுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னா இது இந்த சொல்ல வரோம். ஒரு 10வது மட்டுமே முடிச்ச ஒருத்தர் குரூப் 4 எக்ஸாம் அட்டன் பண்ணுறதுக்கும் 10வது முடிச்சு ஒரு யூஜியோ பிஜியோ முடிச்சு ஒருத்தர் குரூப் 4 அட்டன் பண்ணுறதுக்கும் அதிகமாக யார் உள்ள போக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. எப்படி வந்து நீங்கள் வந்து இந்த ஐடி குவாலிஃபிகேஷன் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்க சொல்லுங்கள், அதுக்கான ரூல்ஸ் எனக்கு நீங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. டிஎன்பிஎஸ்சி மேலேயும் பல கேள்விகளை வந்து அவர் கேட்டிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி சப்மிட் பண்ணதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா? ஆனால் இந்த வழக்கு வந்து ஹியரிங் வந்து எப்போன்னு தெரியல. நேற்று நடந்துச்சு இந்த வழக்கினுடைய ஹியரிங் 6/1, இன்னைக்கு நடக்கலை. அதில் பேசிய விஷயங்கள் தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம். ஸோ அவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியலை. அதனால இந்த வழக்கினுடைய ஹியரிங் வந்து எந்த மாதிரி வரும், அடுத்து எப்போ அப்டேட் பண்ணுறாங்க அப்படின்னு எந்த ஒரு அப்டேட்மெண்ட்டும் வரல. நெக்ஸ்ட் ஹியரிங் டேட்டுன்னு சொல்லல அவங்க. சொன்னால் நம்ம அதை வீடியோவை அப்லோட் பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் என்ன அப்படின்னா நேற்று நடந்த வரைக்கும் இதுதான். ஸோ இந்த அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஐடி இந்த 3 விதமான போஸ்ட்டுக்கு எதுக்கு நீ ஐடிஐ குவாலிஃபிகேஷனை ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொல்றாரு அப்படின்னா, என்ன வேலை வாய்ப்போ அந்த என்ன ஒரு வேலை வாய்ப்புக்கு என்ன தேவையான கல்வி தகுதியோ அதை மட்டும் நீ ஃபிக்ஸ் பண்ணுங்கிறாரு அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க இல்லையா? எல்லாருமே அந்த கிளிப் பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்து என்ன? இந்த வழக்கு எந்த மாதிரி போகுது, யாருக்கு ஃபேவராக போகுது அப்படிங்கிற உங்களுடைய கமெண்ட்ஸையும் உங்களுடைய இதையும் பதிவு பண்ணுங்க. கமெண்ட் உங்களுடைய ஐடியாவை கமெண்ட் டைப் பண்ணுங்க. நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியோ கோர்ட்டோ டிப்ளமோ ஐடிஐ பிஇ அதை தவிர்த்து இதெல்லாமே விட ஒன்றே ஒன்று என்ன அப்படின்னா, ஒரு டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு சிலபஸை மாற்றும் போது ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலேயே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தா அந்த பிரச்சனையே இல்லை. எக்ஸாம் கால்ஃபர் பண்ணும்போது இந்த சிலபஸை மாற்றினால தான் இந்த பிரச்சனையே வந்துச்சு.
ஒரு 6 மாதத்துக்கு 7 மாதத்துக்கு முன்னாலேயே கம்பைன் டெக்னிக்கல் சர்டிஃபிகேட் எக்ஸாம் வரப்போகுது, அதுக்கு முன்னாடி சிலபஸ் நாங்கள் மாற்றுறோம், அப்டேட் பண்ணுற சொல்லி விட்டுருந்தாங்கன்னா எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணி போயிருப்பாங்க. ப்ரீவியஸாக நடந்த எக்ஸாமில் என்ன சிலபஸோ அந்த எக்ஸாமில் பாஸ் ஆக முடியாமல் சரி அடுத்த கால்ஃபரில் நான் பாஸ் ஆயிடுவோம் அப்படின்னு கடந்த ஒரு வருஷமாக 2 வருஷமாக டிப்ளமா முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க எல்லாரும் ஒரே சிலபஸை படிக்கும்போது திடீர்னு கால்ஃபர் பண்ணும்போது சிலபஸை மாறிடுச்சு அப்படின்னா அதை எப்படி அவங்க அக்செப்ட் பண்ணுவாங்க? அதுதான் இங்கே ஒரு பெரிய மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்து ஐடிஐ சிலபஸ் இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த எக்ஸாம் வரும்போது டிப்ளமோ பிஇக்கு டிப்ளமோ சிலபஸ்ஸு, ஐடிஐக்கு ஐடி சிலபஸ் அப்படிங்கும்போது டிப்ளமோ பிஇ சேர்ந்தவங்க இவ்வளோ இந்த 1.5 வருஷமாக ஐடி சிலபஸை படிச்சு தரவாக இருக்கும்போது திடீர்னு மாற்றினா அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு அவங்க பாயிண்ட் ஆஃப்லேருந்து அவங்க சொல்கிறாங்க. கோர்ட்டில் வந்து இந்த வழக்கு வந்து அப்புறம் வந்து கோர்ட்டில் வழக்கு போட்டு சிலபஸை வந்து ஒரே சிலபஸாக கொண்டு வந்தாலும் திரும்ப ஹியரிங் போய் அந்த ஹியரிங் வந்து நான் அப்பீல் போய் அந்த அப்பீலில் இந்த ஹியரிங் மூலமாக என்ன வருது அப்படின்னா ஐடிஐ குவாலிஃபிகேஷனை டிப்ளமோவுக்கு எப்படி நீ ஃபிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. டிப்ளமோவும் ஐடிஐயும் ஒன்றும் இல்லை, ப்ளஸ் டூவும் யூஜியும் பிஜியும் ஒன்றா அப்படிங்கும்போது அதிகமாக யார் உள்ளே போக வாய்ப்பு இருக்குது, யார் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில கேள்விகளை வந்து நீதிபதி கேட்குறாரு. அதுக்கு ப்ராப்பரான அவங்க ஆன்சர் அவங்க ரிப்பீட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன ரூல் இருக்குது, என்ன ஆஃபீஸ் ரூல் இருக்குது, அதை நீங்கள் கொடுங்க, ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அதனால இந்த வழக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஹியரிங்க்கு ஒத்தி வச்சுட்டாங்க. இது அவங்க டிஎன்பிஎஸ்சி என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்து தான் இந்த வழக்கு அடுத்த ஸ்டெப் மூவ் ஆகும். நமக்கு என்ன அப்படின்னா இந்த வழக்கு இந்த எக்ஸாம் இருக்குது, இந்த எக்ஸாம் ஹால் டிக்கெட் இன்னும் வராமல் இருக்கே, அது எப்போ வரும்னு தெரியலை. ஃபீல்டு சர்வே டிராஃப்ட்ஸ்மேன் அதுக்கு. ஸோ அதனால் இந்த வழக்கு தள்ளி போகிற, இந்த வழக்கு ஹியரிங் தள்ளி போகிறனால எக்ஸாம் தள்ளி போகுமா அப்படின்னு தெரியலை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எதுவாக இருந்தாலும் நான் ப்ராப்பராக அப்டேட் பண்ணுவோம். வெயிட் பண்ணுங்கள். Thank you.